நாம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இடைபடும்படியாக நாங்கள் விரும்பி நிற்கிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்யும் மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஏற்கனவே நாம் சில முக்கியமான தலைப்புகளின் கீழே பார்த்து கொண்டிருந்தோம். அது ஒரு பக்கம் இருந்த பொழுதிலும் இன்றைக்கு ஒரு புதிதான ஒரு காரியம், அதாவது the book of Romans, அதாவது ரோமருக்கு எழுதின நிருபம். இதை வந்து அநேகர் நீங்களும் கேட்டீர்கள். பட் இருந்தாலும் இன்றைக்கு நாம், ஏன்னா ரோமருக்கு எழுதின புஸ்தகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு அதை வாசித்தாலே நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும், நிறைய கேள்விகள் வருகிற விதமாக இருக்கும். ஆகவே நான் ஒரு முன் உரை அந்த ரோமர் புஸ்தகத்துக்கு நான் இன்றைக்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம் என்று நான் யோசித்தேன். ஏன்னா நான் கற்றுக் கொடுக்கிற இந்த முன் உரையை நீங்கள் மனதில் தெளிவாக கொண்டீர்களானால், இதனுடைய பின்னணியமாக நீங்கள் ரோமர் புத்தகத்தை படித்தீர்களானால் அது உங்களுக்கு மிகவும் புரிந்த ஒரு புத்தகமாக இருக்கக்கூடும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். ஆகவே ரோமருக்கு எழுதின நிருபம் என்று சொல்லப்படுகிறது. இருந்த பொழுதிலும் ரோமாபுரியில் இருந்த விசுவாசிகளுக்கு பரிசுத்த பவுல் எழுதுகிறார். ஆமேன், ஆமேன். இதை யார் எழுதியிருக்கிறார் என்றால் பரிசுத்த பவுல் அடிகளார்கள் எழுதியிருக்கிறார்கள். இதை எழுதின வருடம் A D fifty five to sixty. ஆமேன். அந்த வருடத்திற்குள் தான் இது இருக்க வேண்டும் என்று கணிக்கப்படுகிறது. ஆமேன். அதுவும் அழகாக சொல்லப்போனால் பரிசுத்த பவுலுடைய இருபது வருட ஊழியத்திற்கு பின்பு இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். ஆமேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, மிக கவனமாக கேளுங்கள் பிரியமானவர்களே, கடிதங்கள் என்பதே ஒரு ஒரு எக்ஸ்பென்சிவானது, ஒரு கடினமான ஒன்று. ஏன்னா நிறைய பேருக்கு எழுத படிக்க தெரியாமல் இருக்கும். ஆனால் அநேகர் அதிகமாக படித்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன அந்த ரோமர் புத்தகம் எழுதின காலத்திலே, ரோமர் புத்தகம் எழுதின காலத்திலே நம்ம வந்து அதை க்ளீனாக பார்த்தோம்னா, ஆர்கியாலஜிஸ்ட், அதாவது என்ன சொல்கிறது அதுக்கு தமிழில் சொல்லும் பொழுது புதை பொருட்களை தேடி எடுக்கக்கூடியவர்கள் அந்த பர்டிகுலர் டைம்ல இருந்து மட்டும் ஒரு பதினாலாயிரம் லெட்டரை எடுத்திருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் ஏன்னா நைன்டி நைன் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வார்த்தைகளிலிருந்து இருநூறு வார்த்தைக்குட்பட்ட கடிதங்களாக தான் இருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் செல்வந்தர்களும் அரசாங்க சம்பந்தப்பட்டவர்களும் தான் கடிதம் எழுதுகிற வழக்கம் இருந்திருக்கிறது. ரெண்டு கடிதங்கள் மாற்றம், ஒன்று ரெண்டு டூ தௌசண்ட் ப்ளஸ் வேர்ட்ஸ் கொண்ட லெட்டர், இன்னொன்று ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் வேர்ட்ஸ் கொண்ட லெட்டர். ஆனால் பரிசுத்த பவுல் ரோமருக்கு அந்த காலத்தில் எழுதும்போது ஏழாயிரம் வார்த்தைக்கும் மேற்பட்ட ஒரு கடிதமாக அதை எழுதுகிறார். ஆமென். அதாவது அந்த காலத்திலேயே அவ்வளவு அதிகமாக எழுதப்படவே இல்லை. அந்த அளவிற்கு பரிசுத்த பவுல் அடிகளார்கள் ரோமாபுரியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு அதை எழுதுகிறதை பார்க்கலாம். இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த டயலாக் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரே ஒரு கேள்வி கேட்டு அதற்கு பதில் சொல்லுகிற காரியங்கள் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் நமக்கு இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு பதிலாக நீங்கள் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இல இலகுவாக இருக்கும். இதில் இன்னொரு பெரிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பரிசுத்த பவுல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஊழியத்தில் ஒரு கோல் இருந்துச்சு. ஆமேன். இப்போ உங்கள் நீங்களும் ஊழியம் செய்கிறீங்க, நம்முடைய ஊழியம் இருக்கிறது. உங்கள் இந்த ஊழியத்தில் do you personally have a goal? ஆமேன். தலைவர்களுக்கு நான் இதை கேட்கிறேன், do you have a goal for this ministry? ஏன்னா பரிசுத்த பவுல்கிட்ட நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, ஒருவேளை இன்றைக்கு இந்த காரியத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆழமான பகுதியே, பரிசுத்த பவுலுக்கு வந்து அவருடைய ஊழியத்தில் ஒரு கோல் இருந்துச்சு. என்றைக்குமே ஒரு விஷனும் இருக்கணும், ஒரு கோலும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். ஆமேன். விஷன் என்பது நமக்கு முன்னாடி ஆண்டவர் கொடுக்கிற அந்த பாரம் காரியம். ஆனால் கோல் என்பது அதை எந்தெந்த காலங்களிலே எப்படியெல்லாம் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று. இல்லாவிட்ட கோலே இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிசாசு அழகாக காரியங்களை கொண்டு போய் கொண்டே இருப்பான். மிக கவனமாக நாம் இருக்க வேண்டிய காரியம். அது என்ன கோல்னு கேட்டிங்கன்னா, பரிசுத்த பவுல் இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ரோமாபுரியில் இருக்கிற இந்த திருச்சபைக்கு அவர் வந்ததே கிடையாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். நல்லா புரிச்சுக்கங்க, it's very important. Pavul அடிகளார்களுடைய ஊழியங்கள் ஈஸ்டர்ன் மெடிட்டரேனியன் சைடில் அவருடைய ஊழியத்தை கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் அநேக திருச்சபைகளை அவர் நிறைவே ஐ மீன் அதை ஆரம்பித்து அவருடைய கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோரர்லெஸ் நம்ம நம்ம மினிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு கோலுக்கு கொஞ்சம் ரிசம்பிளன்ஸ் உண்டு. ஏனென்றால் ஒரு ஒரு இடத்துல போவார், தெருவில் நின்று பிரசங்கத்தை ஆரம்பிப்பார். அங்கே அநேக அற்புதங்களும் நடக்கும், நிறைய பிரச்சனைகளும் வரும். அதிலே உள்ள விசுவாசிகளை தனியாக கொண்டு ஒரு வீட்டிலே வைத்து அவர்களுக்கு எல்டர்ஸை அப்பாயின்ட் பண்ணி, அவர்களுக்கு போதகர்களை அப்பாயின்ட் பண்ணி, அவர்களை இடத்திலே அந்த சபையை ஒப்பு கொடுத்து வெளியிலிருந்து நிருபங்களை எழுதி கொண்டு அவர் அப்படியாக காரியங்களை செய்து கொண்டிருப்பது நாம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு காரியம். அல்லேலூயா. It's a very important and crucial thing that you all understand that. ஏன்னா பரிசுத்த பவுல் அதை அப்படியாக செய்து வந்தார். அப்போ அவருக்கு கோல் இருந்தனால இருபது வருஷத்தில் அது கொஞ்சம் நிறைவேறின பின்பு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு சமயம் அந்த தான் நிறுவின சபைகளிலே அவர் அங்கிருந்து காணிக்கைகளை பரிசுத்தவான்கள், எருசலேம் உள்ள தரித்திரத்தில் இருக்கிற குறைவுபட்டிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு அங்கே காணிக்கைகளை சேகரித்து அதை தான் கப்பலிலே எடுத்துக்கொண்டு அவர் எருசலேமுக்கு போகிற வழியிலே, மிக கவனமாய் கேளுங்கள் பிரியமானவர்களே, போகிற வழியிலே அவர் கிரீஸ் நாட்டிலே மூன்று மாத காலம் தங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது கால சூழ்நிலையினாலே. நல்லா கவனிங்க, கால சூழ்நிலையினாலே மூன்று மாத காலம் கிரீஸ் பட்டணத்திலே அவர் அந்த நாட்டிலே அந்த பட்டணத்திலே அவர் இருக்க வேண்டிய காலம் வந்தது. அவர் அப்படி இருக்க வேண்டிய அந்த காலத்தில் தான் அதை வீணாக்காமல் அவர் ரோமாபுரிக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இந்த ரோமாபுரிக்கு எழுதுகிற கடிதத்தை பார்த்தீங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு தியாலஜியன்ஸ் நிறைய காரியங்களை சொல்லுகிறார்கள். அதை மூன்று வகையாக நம்ம வகையறுக்கலாம். அதில் ஒன்று என்ன என்று சொன்னால், பவுல் அடிகளார்கள் அவருக்கு நேரம் இருந்தபடியினாலே ஒரு மெசேஜ் மாதிரி, அதாவது லெக்சர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு செய்தியாக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு லெக்சரை அப்படியே கைப்பட எழுதி, நீங்கள் யார் யாரெல்லாம் படித்து முன்னேறணுமோ சபைகள் முன்னேறிக்கங்கிறதுக்காக எழுதினார் என்று எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். நான் தனிப்பட்ட விதையில் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த புத்தகமே ரோமாபுரியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு எழுதுகிற புத்தகம், கடிதம் என்று அவர் எழுதுகிறார். அப்போ ஏதோ ஒரு நோக்கத்தோடு ரோமாபுரியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு அவர் எழுதுகிறார். இரண்டாவது, அதை எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், அவருக்கு வந்து ஈஸ்டர்ன் சைடில் வந்து நிறைய ஊழியம் செய்து விட்டார், வெஸ்டர்ன் சைட்லையும் எதையாயிலும் செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்தபடியினாலே, இது ரோம் என்பது மிக முக்கியமான கிராஸ் ரோடு, அதாவது Every every road leads to Rome என்று சொல்லுவார்கள். ஏன்னா எல்லா சாலைகளும் ரோமுவை நோக்கி தான் செல்லும் என்று அந்த காலத்திலே அது பிரசித்தி பட்சமாக இருந்தது. ஆகவே அங்கிலும் ஏதாயிலும் செய்யலாம் என்று அவர் நினைத்தார் என்றும் சொல்லுவார்கள். இதில் ஒரு சில அர்த்தம் இருக்கலாம், அதுவும் என்னை பொறுத்தவரை சரியாக தெரியவில்லை. ஆனால் மூன்றாவது காரணம், ரோமாபுரியில் இருக்கிற விசுவாசிகளை அட்ரஸ் பண்ணியே எழுதுறார். அதில் முத நீங்கள் முதல்லையும் பார்த்தீங்கன்னா கடைசியையும் பார்த்தீங்கன்னா நிறைய, ஏன்னா அவருக்கு அவர் நேரடியாக வராதனால நிறைய பிற காரியங்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச காரியங்கள் அதுலேருந்து ஆரம்பித்து அழகாக அவர் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கலாம். ஆமேன், ஆமேன். இது வந்து நம்ம பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு காரியமாக இது காணப்படுகிறது. ஆமேன். ஏன்னா இதுதான் நம்ம அதை மூன்று வகையாக நம்ம பிரித்து பார்க்கலாம். பட் ஆனால் ரோமாபுரியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு அதை எழுதுகிறார். ஆமேன். அது ரொம்ப ரொம்ப, ஏன்னா ஏதோ ஒரு நீட் அங்கே இருந்ததை அவர் கேள்விப்பட்டிருக்கிறார். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க, it's very important. அதாவது ஒரு லைஃப் போட்டு ஒரு கப்பலில் இருக்குன்னு வச்சுக்கோமே. அதாவது நீங்கள் தெரியும், பெரிய கப்பலில் ஒரு எமர்ஜென்சிக்கு பாதுகாவலுக்கு நிறைய லைஃப் போட் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் பெரிய ஷிப்லலாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன சின்ன போட்டாக உள்ளே இருக்கும். அது ஏதாவது. ஆனால் ஒரு லைஃப் போட்டினுடைய பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆபத்து வரும்போது கடல் தண்ணீரிலிருந்து ஜனங்களை காப்பாற்றுகிறதற்காக. ஆனால் அந்த ஒரு நிலைமையில் கூட அந்த லைஃப் போட்டுக்குள்ள கடல் தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னு வைங்களேன், அது கூட காப்பாற்ற முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழுகிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? கரைபடாதவர்களாய் நாம் வாழ வேண்டிய அவசியம் நமக்கு உண்டு. ஆமேன், ஆமேன். ரொம்ப நம்ம மறந்துடவே கூடாது. ஆமேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான காரியம் என்னன்னு கே கேட்டிங்கன்னா, இவர் வந்து ரோமுக்கு எழுதுகிறதனுடைய பின்னணியத்தை நான் உங்களுக்கு இப்பொழுது நான் சொல்ல போகிறேன். மிக கவனமாக நீங்கள் கேளுங்கள். அதாவது என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர் அந்த திருச்சபை எப்படி இருக்குன்னு சொன்னால் ஆங்கிலத்தில் கெட்டோன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டால், ரோமாபுரியிலேயே யூதர்களாய் ஒரு நாற்பதனாயிரம் பேர் சேர்ந்து ஒரு ஏரியாவில் வாழ்கிறார்கள். இது வந்து இங்கேயுமே நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு ஜாதிக்காரங்களாம் ஒரு ஊரில் இருப்பாங்கல்ல, அதை வந்து ஆங்கிலத்தில் கெட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. The church was established in a Roman ghetto. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் யூதர்கள் அந்த காலத்திலே ரோமாபுரியிலே இருந்தார்கள். அதனால அவர்களுக்கு அவர் எழுதுகிறார். அங்க அங்க வந்து ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது. ஏன்னா என்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொன்னால், அந்த ரோமாபுரியில இருக்கிற யூதர்களுக்குள்ள, ஏன்னா இவங்க போய் தெருவில் போய் பிரசங்கம் பண்ணுவாங்க. யூதர்கள் வந்து மோனோலித்திக் காட், ஒரே தேவன் தான் உண்டு என்று சொல்லுவார்கள். ஆனால் கிறிஸ்தவ விசுவாசத்தில் we talk about a triune God, ஒரே கடவுள் தான், ஆனால் மூன்று வடிவிலே நாம் சொல்லுவோம். ஆகவே அவங்களுக்குள்ள நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து அவங்களுக்குள்ள சில தகராறுகள், சில காரியங்கள்லாம் இருந்ததுனால சுவிசேஷம் பண்ண விடாமல் தடை பண்ணுதல், அவர்களை அடித்தல், இந்த மாதிரி துன்புறுத்துதல், கொலை செய்தல், இதெல்லாம் இருந்ததுனால இதை பார்த்து கொண்டே இருந்த கிளோடியஸ் என்ன அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜா வந்து அதை யூதர்களை விரும்பாத ஒரு ராஜா. மிக நல்லா கவனமாக கவனிங்க. யூ அவர் என்னது, யூதர்களை விரும்பாத ஒரு ராஜா. அதனால இதை ஒரு சான்ஸா பயன்படுத்தி ஏகப்பட்ட யூதர்களை அவர் வெளியே துரத்தி விடுகிறார். ஆமென். இதை வந்து நீங்க எங்க பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரத்துல பார்க்கலாம். என்னைக்குமே அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரத்தை படிச்சுட்டு தான் நம்ம ரோமருக்கு போறது நமக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதில் நான் வாசிக்கிற பாருங்க, அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம். அதன் பின்பு பவுல் அத்தேனா பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லோரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலவோதியாராயன் கட்டளையின் பட் இட்டபடியினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்தேதேசனாகிய அக்கில்லா என்னும் நாமம் உள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லா அங்கே கண்டு அவர்களிடத்தில் போனான் அப்படின்னு இருக்கு இல்லையா? என்ன ஸோ இது என்ன நடந்திருக்குன்னா, கிளவுராயன்குடைய ராஜா வந்து யூதர்கள் எல்லாம் விரட்டின உடனே எல்லாருமே ரோமை விட்டு வெளியில போக வேண்டியதாச்சு. அப்போ இந்த சர்ச்சில் இருந்த எல்லா மெம்பருமே கிளம்பிட்டாங்க. இந்த சர்ச் அப்போ ஒரு பவுலால ஆரம்பிக்கப்படலைன்னா யாரால இந்த ரோம சபை ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பேதுரு எருசலேமிலே பிரசங்கம் பண்ணும்போது மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்ட, அதிலிருந்து சிலர் ரோமாபுரிக்கு வந்தவர்கள், ஆவியிலே நிரம்பினவர்கள், பரிசுத்த ஆவியினாலே நிரம்பினவர்கள் இந்த சபையை ஆரம்பித்திருக்க கூடும் என்று மிக தெளிவாகவே சொல்லப்படுகிறது. என்ன இப்போ வந்து இவர் வெளியே பத்துறாரு. வெளியே பத்துறோன்னு எல்லாரும் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க யூதர்களுக்கு மட்டுமல்ல சில புறஜாதிகளுக்கும் அவங்க வந்து சுவிசேஷம் சொல்லி அவங்களும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்றிருந்தாங்க. அப்போ இவங்க எல்லாரும் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி கொஞ்சோண்டு பேர் வந்து புறஜாதியார் கையில அந்த சபையை கொடுத்துட்டு அவங்க எல்லாரும் எருசலேமுக்கு அங்கங்கே சிதறி போயிட்டாங்க. ஏன்னா இல்லைன்னா இவர் இங்க இருந்தா கொன்னு விடுவேன்ட்டாரு, அதனால கிளம்பி போயிட்டாங்க. இப்படி போன பின்னாடி என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி அவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கு பின்னாடி நீரோ என்ற மன்னன் வருகிறார். இந்த நீரோ என்ற மன்னன் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, பயங்கரமாய் கிறிஸ்தவங்களை கொடுமைப்படுத்தினவன் தான். ஆனால் யூதர்கள் வேண்டும், ஏன்னா அவங்க இருந்தால் தான் பிஸ்னஸ் அந்த ஃபைனான்ஸ்லாம் நல்லா இருக்குங்கிறதுனால யூதர்கள் மீண்டும் நீங்கள் ரோமுக்கு வரலாம், நான் உங்களை வரவேற்கிறேன்னு சொன்ன உடனே நிறைய பேர் திரும்பி வராங்க. நல்லா கவனிங்க, இப்படி நிறைய பேர் திரும்பி வரும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், இவங்க வர்றாங்க. அதுக்குள்ள இந்த காலத்துக்குள்ள அந்த புறஜாதிகள் நிறைய ஊழியம் செஞ்சு சபை முழுவதும் புறஜாதிகளால் நிறைந்திருந்துச்சு. யூதரே கிடையாது, ஒரு யூதன் கிடையாது, எல்டர் கிடையாது, பாஸ்டர் கிடையாது, ப்ராஃபட் கிடையாது, யாருமே கிடையாது. இவங்க திரும்பியும் அதே கெட்டோக்குள்ள வந்து அந்த சபைக்குள்ள வரலான்னு பார்த்தா இவங்க புறஜாதிகள் அந்த யூதர்களை அனுமதிக்கவில்லை சபையிலே. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அதாவது இந்த இடத்துல ரொம்ப ஒரு முக்கியமான ரீப்ளேஸ்மெண்ட் தியாலஜி என்று சொல்லுவார்கள். அதாவது கர்த்தர் யூதர்கள் இயேசுவை சிலுவையில் அடித்தபடியினாலே யூதர்களை தள்ளிவிட்டு சபையை எடுத்துக்கொண்டார் என்று ஒரு தவறான போதனை இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. ஏன்னா இது உருவான இடம் இதுதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் இருக்கிற அந்த ஜென்டைல்ஸா இருந்த யூத சபை வந்து புறஜாதியர்களால் நிறைந்திருந்த யூத சபை, இப்படி புறஜாதியர்கள்லாம் வெளியில போயிட்டாங்கன்னு உடனே கர்த்தரை ரோம் தானே அன்னைக்கு முக்கியமான இடம் உலகத்திலே, அங்கிருந்தே யூதர்களை ஆண்டவர் துரத்திட்டாருன்னு சொன்னா கர்த்தர் நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம், அதனால தடுக்கல. அப்போ இவங்க வந்து அழிந்து போவது, இவங்க சபைக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இனிமே அவங்க சபைக்குள்ள வரக்கூடாது என்று பிடிவாதமாய் நின்றார்கள். அப்போ வந்து யூதர்கள் உள்ள வர முயற்சிக்கிறார்கள், இவர்கள் வர வேண்டாம் என்கிறார்கள். ஸோ இந்த ஒரு கான்ஃப்ளிக்டுக்காக தான் ரோமபுரியின் புத்தகம் எழுதப்பட்டது. நீங்க பார்த்தீங்கன்னா எப்படி நாம வந்து யூதர்கள் ஆண்டவர் வந்து கைவிடலை, அவங்களுக்கு மூன்று காரியத்தை சொல்லுவார். என்ன நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றிலிருந்து எட்டு சாப்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா was writing to gain confidence. அதாவது அந்த உள்ள திருச்சபை மக்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கெயின் பண்ற மாதிரி எழுதுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரியல் டென்ஷனை வந்து ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்திலேருந்து பதினோராம் அதிகாரத்து வரைக்கும் அவர் டீல் பண்ணுவார். ஆமென். எப்படி வந்து யூதர்களை தேவன் வந்து வேறு பிரித்திருக்கிறார் என்பதை குறித்து மிக தெளிவாக அங்கே அவர் எழுதுகிறதை குறித்து நம்ம நம்ம பார்க்க முடியும். அப்படி சொல்லும்போது யூதர்களை குறித்து மூன்று வகையான காரியங்களை சொல்லுவார். He deals with the past, அவங்க எப்படி இருந்தாங்க, ப்ரெசன்ட் எப்படி இருக்கு, யூதர்களுக்கு என்ன ஃபியூச்சர் இருக்கு, புறஜாதியார்கள் எந்த நிலைமையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக தெளிவாக அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். பட் ஆனால் நீங்கள் இந்த கான்டெக்ஸ்ட், அதில் வந்து ப்ரீ டெஸ்டினேஷன்லாம் வரும், நம்ம இன்னும் டீட்டெயில்டு அது ஒன்பதாம் அதிகாரத்தில் வரும். அதாவது தேவன் எல்லாரையும் முன்குறித்திருக்கிறார். முன்குறித்திருக்கிறாருங்கிறது வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு தியாலஜி, ப்ரீ டெஸ்டினேஷன் தியாலஜின்னு. அதில் கால்வினிசம், அர்மீனியனிசம்னு ரெண்டு இருக்குது. கால்வினிஸ்ட்னு சொல்கிறவங்கள வந்து ப்ரீ டெஸ்டினேஷன் பாங்க, அர்மீனியனிசம் வந்து no, if God is inviting all people அப்படிம்பாங்க. என்னைய பொறுத்தவரை நான் ரெண்டிலையுமே நான் தவறு இருக்கிறது என்று சொல்லுவேன். ஆனால் இந்த ப்ரீ டெஸ்டினேஷன் இருக்கிறது, ஆனால் அது எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால் சர்வீஸ்க்கு, அதாவது ஒரு நான் அதை விளக்கினால் ஒருவேளை சற்று நேரம் ஆகலாம், ஆனால் நான் உங்களுக்கு லேசாக சொல்கிறேன் அது. ஏன்னா அது நான் நைன்த் சாப்டர் வரும்போது தான் நம்ம அதெல்லாம் பார்க்க போகிறோம். பட் இருந்தாலும் ஒரு கிளான்ஸ் சொல்கிறேன், ஏன்னா இது உங்களுக்கு அடிக்கடி வேதத்தில் பல இடங்களில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு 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 டாக்டர் இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்பா வந்து டாக்டர், அம்மாவும் டாக்டர். அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. மகனை என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் அரைகுறையாக படிக்க மாட்டே இருந்தாலும் காசு கொடுத்தனாலும் படிக்க வச்சு டாக்டராக்கி அவனுக்கு ஒரு ப்ரீ டெஸ்டினேஷனுங்கிறது வந்து நீ இப்படித்தான் இருக்கணும்னு தாய் தகப்பன் மாதிரி நிர்ணயிப்பாங்க. ஆனாலும் அவன் இடையில அதை அவங்க அப்பா அம்மனுடைய ஆசையை தேர்ந்தெடுக்காமல், சூஸ் பண்ணாமல் வேறு விதமாய் தேர்ந்தெடுத்தால் ப்ரீடெஸ்டினேஷன் அவங்க அப்பா அம்மாவும் ஒரு ஹாஸ்பிட்டலாம் கட்டி வச்சுருந்தா கூட அது இவன் லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அப்போ அதை குறித்து எழுதுகிறார். களிமண் போலன்னு எழுதுகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வோனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா பார்வோனுடைய இருதயம் கடினப்படுகிறதை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ இவைகளெல்லாம் எழுதப்பட்டதனுடைய ஆழமான நோக்கங்கள் நமக்கு வேதத்திலே மிக தெளிவாக இருக்கிறது. அதனால் என்னை பொறுத்தவரை இந்த ப்ரீ டெஸ்டினேஷன் நான் டச் பண்ணனால சொல்கிறேன், it is meant for service, not for salvation. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு நாட்டை ஆளுகிறதற்கு தேவனே தான் தேர்ந்தெடுக்கிறார். பல மக்களின் மத்தியிலே ஒரு ராஜாவை தேர்ந்தெடுக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துகிட்டு தான் இருக்கு. அது ஏன்னா அந்த நாட்டு மக்களுக்கு அது சரியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தேர்ந்தெடுக்கிறார். இல்லாவிட்டால் அந்த நாட்டு மக்கள் என்னை புறக்கணித்து விட்டுவிடையினாலே அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் சில தடைகளை கொண்டு வருகிறார். இந்த சர்வீஸுக்கு தான் ப்ரீ டெஸ்டினேஷன் வர சால்வேஷன் அவர் எல்லாரையும் அழைக்கிறார் அப்படின்னு தான். ஏன்னா இந்த ப்ரீ டெஸ்டினேஷன் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நிறைய பேர் பைபிள் காலேஜுக்கு போய் பைபிள் படித்து இந்த ப்ரீ டெஸ்டினேஷன் தியாலஜியால் கடவுள் அது எப்படி கடவுள் முன்னக்கூட்டியே எல்லாரையும் தேர்ந்தெடுத்துட்டாருன்னா மிச்சவங்களை அவர் தேர்ந்தெடுக்காத காரணத்துக்காக அவங்கள எப்படி நரகத்துக்கு அனுப்ப முடியும் என்ற ஒரு கொள்கையை பற்றி கொண்டு கிறிஸ்துவை விட்டே போனவர்கள் உண்டு. So we have to be very careful about this தியாலஜிலாம் in-depth theology I'm talking. ஆமேன். உங்களுக்கு இது புரியும் என்று நான் நம்பிக்கையோடு உங்களிடத்தில் இவைகளை பேசுகிறேன். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த ப்ரீ டெஸ்டினேஷனை வந்து எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அது ஆண்டவரை அறியாதவங்களுக்கு ஒரு அப்படி இருக்கும். ஆண்டவர் அறிஞ்சவங்க ப்ரீ டெஸ்டினேஷனுக்குள்ளே போகும்போது, அந்த தியாலஜிக்குள்ளே போகும்போது என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? கர்த்தர் தான் யார் யாருன்னு முன்னும் குறிச்சிட்டாரு, அவர் எப்படியாவது தேர்ந்தெடுப்பார். அந்த முஸ்லீம்ஸ்க்கெலாம் தரிசனத்திலே தேர்ந்தெடுக்கார். அதாவது யாராலையும் மிஷினரிகளால் போக முடியாத இடத்துல அவர் செய்வார். பட் ஆனால் கடவுளுடைய திட்டம் அது கிடையாது. எல்லோருக்கும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். இந்த ப்ரீடெஸ்டினேஷன் தியாலஜி ரொம்ப பின்பற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா சுவிசேஷம் அறிவிக்கிறத குறைச்சிருவாங்க. So be careful. So these are all the warning side of it I am telling. அதையுமே பவுல் அழகாக சொல்கிறார். நம்ம ஒன்பதாவது அதிகாரத்தை குறித்து நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நான் அதை உங்களுக்கு மிக தெளிவாக நான் உங்களுக்கு ஒருவேளை கர்த்தருடைய சித்தம் இதை குறித்து இருக்குமானால் உங்களுக்கு நான் இதை கற்றுக் கொடுக்கிறேன். ஆனால் ஒன்றை நீங்க மறந்துடவே கூடாது. ஆமேன், ஆமேன். நல்லா தெரிஞ்சுங்க, யூதர்களும் புறஜாதியார்களுக்கும் இல்லை இந்த கான்ஃப்ளிக்டை சரி செய்யணும்னு சொல்லி பரிசுத்த பவுல் அந்த நேரத்தில் அழகாக எழுதுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, ஒரு குடும்பத்திலே, ஒரு தனி பெண்ணிடத்திலே, ஒரு விசுவாசியாக நீங்கள் ஒரு பிரச்சனையை காணும் பொழுது, இல்லாவிட்டால் ஒரு ஊழியத்தில் ஒரு பிரச்சனையை காணும் பொழுது, இப்படி ஒரு கடிதத்தை ஆவியிலே நிரம்பி உங்களால் எழுத முடியுமா? இன்றைக்கும் நீங்கள் எழுத வேண்டும் பிரியமானவர்களே. இதை உங்களிடத்தில் நான் வைக்கிறேன். Can you address உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையா கூட எடுத்துக்கலாம் நீங்க. The Spirit of the Lord will definitely tell you something. எனக்கு இன்றைய பாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் காணிக்க கொடுக்குறோம், ஊழியம் செய்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுறோம், துதிக்கிறோம், இந்த ஆன்லைன் பிரேயர் கூட வரோம். ஆனால் டோட்டலாக கர்த்தருக்கு உங்கள் பாடியை கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணிட்டீங்களான்னா இல்லை. This is the burden I have for you. Have you completely surrendered your body? ரோமர் பன்னிரெண்டு ஒண்ணுல சொல்லப்பட்டது போல ஜீவ பலியாக உங்களுடைய சரீரத்தை, உங்கள் மாமிசத்தை ஒப்புக்கொடுங்கள். அதை என் வாழ்க்கையெல்லாம் கிடையாதுங்க, இனிமே எல்லாமே ஏசப்பா. நம்ம அப்படியே இல்லை. இன்னும் நம்ம எப்படி இருக்கோம்னா, என் கவலைக்கு என் பிரச்சனைக்கு இயேசு தாமி தான் நல்ல தெய்வம், வல்லமுள்ளது, அவர் எனக்கு உதவி செய்யணும் என்று வாழ்வது டோட்டல் சரண்டர் லைஃப் அல்ல. The total surrender life is let come what may. அதாவது ஆழமாக சொல்ல போனால், நான் இப்போ தான் அந்த நான் போன வாரம் கேட்ட செய்தியை லேசாக நான் கனெக்ட் பண்ணுறேன். உண்மையிலேயே உங்கள் சரீரத்தை ஏசப்பாட்ட கம்ப்ளீட்டாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு எந்த உபத்திரவத்திலையும் பார்த்தீங்கன்னா கவலைகள் வரலாம். ஆனால் அப்படி அது ஆங்ஸைட்டின்னு போகும் தெரியுமா, அப்படி டிப்ரெஷன் அப்படி போகவே போகாது. கவலை கவலை, அதை நினச்சி கவலை, பிள்ளையை நினச்சி கவலை, எதிர்காலத்தை நினச்சி கவலை, இதை நினச்சி கவலை, அதை நினச்சி கவலை இருந்தாலே உங்கள் லைஃப் இன்னும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் இது இன்னும் இதை நான் சொல்லுவதை உங்களால் ஃபேஸ் வேல்யூவில் அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். நீங்கள் டீப் டவுன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் கடந்து வருவீர்களானால் ஆவியானவர் இது உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஆமென். ஆகவே நம்மளும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிற இடத்துல அவைகளை வெளிப்படுத்தி ஜனங்களை சரி செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படியே விட்டுட்டு அவன் அப்படித்தான் நம்ம விலகி இப்படி போவோம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம திருந்துகிறவர்களாக இருக்க வேண்டும், திருத்துகிறவர்களாக இருக்க வேண்டும், முன் உதாரணங்களா இருக்கு. இன்னொன்று உங்கள்ட்ட திருப்பி ரிமைண்ட் பண்ணிட்டு நான் அதோட ஜெபம் பண்ணி முடிச்சுறேன். Paul had a goal in his life. உங்க லைஃப்ல முதல்ல கோல் இருக்கா?
உங்க விசுவாச வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பர்சனல் கோல் வச்சிருக்கிறீங்களா? இன்னைக்கு பால் அந்த கோலை இருபது வருஷத்துல நிறைவேற்றினபடினால்தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹோல் ஆஃப் யூரோப், ஏன் குளோபலியே பால் இல்லைன்னு இன்னைக்கு கிறிஸ்தவ அவ்வளவு தூரத்துக்கு இல்லை. ஒரு தனி மனிதனுடைய முயற்சி பிரியமானவர்களே. அந்த அளவிற்கு நம் கிறிஸ்துவுக்காக நம்மை அர்ப்பணித்திருக்கிறோமா என்று பாருங்கள். ஏமாந்து போகக்கூடாது. ஏன்னா கடவுளுடைய வருகையில எல்லாமே வேற மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கும். Be careful. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ரோமாபுரியினுக்கு எழுதப்பட்ட ஒன்றாம் அதிகாரமே அவ்வளவு அழகாக இருக்கிறது ஆண்டவரே. மிக அழகாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் கடவுளை வேண்டாம் என்று, உண்மையான ஒரே தெய்வத்தை வேண்டாம் என்று தள்ளும் பொழுது God brought delusion into their minds என்று சொல்லி, அதனால they behaved sexually abnormal என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா, எவன் ஒருவன் கிறிஸ்து வேண்டாம் என்று சொல்லுகிறானோ அவனை அவன் மூளையின் சீர்கேட்டுக்கு நீர் விட்டு விடுகிறீர் என்று பார்க்கிறோம். நாங்கள் அப்படி இராதபடி அப்பா, எங்கள் சரீரங்களை உமக்கு ஒப்பு கொடுத்து அப்பா, எப்படி பரிசுத்த பவுல் ரோம திருச்சபை தான் கட்டிராத திருச்சபை, நான் பார்த்திராத திருச்சபை, தான் போயிராத ஒரு திருச்சபைக்கு இவ்வளவு அழகாக ஆண்டவரை ஒரு பொறுப்போடு கூட, ஒரு வருத்தத்தோடு கூட, ஒரு ஆத்தும பாரத்தோடு கூட, கிறிஸ்துவின் சபை வீணாகிறதே என்ற பாரத்தோடு கூட வாழ்ந்து தன்னையே கொடுத்திருக்கிற அந்த நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அப்படி இருக்கிறோமா என்று சீர்தூக்கி பார்த்து நாங்கள் மனம் திரும்ப நீர் எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.